Welcome to our channel. நான் இன்றைக்கி எலுமிச்சங்காய் ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு சொல்லித்தரேன். இது ஊர்லேருந்து பறிச்சுட்டு வந்த எலுமிச்சங்காய். இதை நான் வேக வச்சு நான் பண்ண போகிறேன். இதை வந்து வேக வச்சு பண்ணுறதுனால உடனே நம்ம தொட்டுக்கலாம். இப்போ நான் வந்து அடுப்பில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி போட்டு அதில் வேக வைக்க போகிறேன். வேக வச்சுட்டு நான் எப்படி போடுறதுன்னு காட்டுறேன், பார்த்துக்குங்க. நான் இதை எடுத்து இப்போ இதில் வந்து போட்டு வேக வைக்க போகிறேன். வேக வச்சுட்டு காட்டுறேன். இப்போ எலுமிச்சங்காயை வேக வச்சு எடுத்துட்டேன் நான். இதுக்கு நான் இப்போ ஒரு இருபத்தஞ்சி மிளகாய், அப்புறம் பெருங்காயம், இவ்வளோ பெருங்காயம் வந்து ஒரு ஸ்பூனு, ஒரு டீஸ்பூனு வெந்தயம், ஒன்றரை டீஸ்பூனு கடுகு எடுத்திருக்கேன். இதெல்லாம் வெறும் சட்டியில் வதக்கி நம்ம ஊறுகாய் போட வேண்டியதுதான். நான் வதக்கிட்டு நான் காமிக்கிறேன். இந்த ஊறுகாய் வெந்ததுனால சின்ன சின்ன துண்டாக அரிஞ்சு போட்டு உடனே நம்ம இதை தொட்டுக்கலாம். நான் அது எப்படின்னு காட்டுறேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டேன். இல்லை வெறும் வாணல்லையே நான் கடுகு, வெந்தயம் இது ரெண்டுத்தையும் நான் செவக்க வறுத்து எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நான் அப்புறம் காமிக்கிறேன். சும்மா வெறும் சட்டியில் எண்ணெய் ஊற்றாமல் வதக்கி எடுத்துக்கணும். கொஞ்சம் செவக்க வறுத்து எடுத்துட்டால் போதும். இது வெடிக்கும், அப்போ வந்து எடுத்து கொட்டிடணும். இப்போ செவந்துடுச்சு பாருங்கள். இப்போ வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ வெடிக்க ஆரம்பிக்கிறப்ப பாருங்கள், வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம எடுத்து இதை தனியாக ஒரு கிண்ணத்தில் கொட்டிக்க வேண்டியது தான். இதை எடுத்து கொட்டிட்டு இப்போ நம்ம இதில் மிளகாவை போட்டு வறுக்க வேண்டியது தான். இந்த மிளகாவை எடுத்து போட்டு வறுக்குவோம். இதை லைட்டாக வறுத்துருவோம். இதுவும் வெறும் சட்டியிலே வறுத்தா போதும். மிளகா சூடு ஏறினா போதும். இதை நம்ம எடுத்து இதையும் கொட்டி இதையும் கொட்டி வச்சுப்போம். இப்போ இந்த பெருங்காயத்தை நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, ஏன்னா பெருங்காயம் எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டோன்னா பொரியும். இதை நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். இந்த ஊறுகாய்க்கெல்லாம் நான் நல்லெண்ணெய் ஊற்றியே பொரிக்கிறேன். இது மாதிரி பொரித்து எடுத்துகிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
இங்கே பாருங்கள், வெந்துருச்சு. இதை அப்படியே நம்ம எடுத்து இதோட போட்டு வறுத்துட வேண்டியது, அரைச்சிடணும். இது இந்த மிளகாய், வெந்தயம் இதெல்லாம் எடுத்து அரைச்சி ஊறுகாயில் கொட்ட வேண்டியதுதான். இப்போ பெருங்காயத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம இதுக்கு நல்லெண்ணெய் சேர்க்கறதுனால நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு வெத வெதன்னு சூடு பண்ணிப்போம். நான் ஒரு குழிக்கரண்டி ஊற்றிருக்கேன் நல்லெண்ணெய். இதே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணிட்டு போகிறேன். இதே நல்லெண்ணெயை நான் இதில் ஊற்றி கொஞ்சம் வெத வெதன்னு சூடு பண்ணிக்கிறேன். சூடு பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துட வேண்டியது தான். கொஞ்சம் சூடாயிடுச்சு. இது ஆற வச்சு இந்த ஊறுகாயில் ஊற்ற வேண்டியது தான். இப்படி இருக்கட்டும். ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். இப்போ நான் வெந்தயம், பெருங்காயம், கடுகு இதெல்லாம் அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு இந்த நல்லெண்ணெயில் நான் கொட்டி வச்சுட்டேன். இப்போ மிளகாவை அரைச்சி கொட்ட போகிறேன். இப்போ மிளகாவை மிக்சியில் போட்டுட்டேன். இதை கொஞ்சம் நொர நொரன்னு அரைச்சி இதையும் இந்த எண்ணெயில் கொட்ட போகிறேன். இப்போ மிளகாவை அரைச்சிட்டேன். கொஞ்சம் நொர நொரன்னு தான் அரைச்சிருக்கேன். அரைச்சிட்டு அதையும் இந்த நல்லெண்ணெயிலேயே கொட்டிட்டேன். கொட்டிட்டு இப்போ இதை என்ன பண்ணணும்னா இதை கிண்டிடணும். நான் இப்போ வித விதன்னு இருக்கிற நல்லெண்ணெயில் இதெல்லாம் போட்டாச்சு. இதுக்கு தேவையான உப்பு, இந்த பத்து எலுமிச்சம் பதினோரு எலுமிச்சம்பழத்துக்கு தேவையான உப்பை நான் இதில் போட்டுடுறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பை போட்டுட்டேன். போட்டுட்டு இதை நல்லா கிண்டி விட்டு வச்சுப்போம். இப்போ நான் இப்போ வேக வச்சு வச்சுருக்கேன்ல, இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து இதில் கீறி இதில் போட போகிறேன். போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ லெமனை நான் அறுத்துட்டேன். இது ஊர்லேருந்து வந்த லெமனை வீட்டில் காய்ச்சது. எவ்வளோ சாறு இருக்குது பாருங்கள். இதை அப்படியே எடுத்து இதில் கொட்டி கிண்ட வேண்டியது தான். கிண்டிட்டு இதை உடனே எடுத்து சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். ஏன்னா இதை நான் வேக வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதை எடுத்து அப்படியே இதில் கொட்டி ஃபுல்லாக கொட்டிடலாம். கொட்டிட்டு இதை இப்போ எடுத்து தொட்டுக்கலாம். ஆனால் இது வந்து ஒரு நாலு நாளைக்கு வெயிலில் வச்சு வச்சு எடுத்துட்டா வந்து நம்ம வந்து ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் வச்சுக்கலாம். இதை நம்ம அவிச்சிருக்கோம், அதனால் ஒரு மாதம் வரைக்கும் இதை நம்ம கெடாமல் வச்சுக்கலாம். இது வந்து நம்ம ஒரு வருஷம் வரைக்கும் வைக்கிறதுக்கு நான் வேறு மாதிரி ஊறுகாய் போடுவேன். அதை உங்களுக்கு நான் அதை நான் இன்னும் ஒரு நாள் நான் சொல்கிறேன். இதை வந்து இப்போ வந்து இதை மாத்திரம் பார்த்துக்குங்க. இதை நான் வந்து இப்போ எல்லாத்தையும் எடுத்து இதில் கொட்டிடுறேன். ஏன்னா இதுக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். ஊறுகாய்னாலே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னாக்கா இந்த ஊறுகாய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயம் உடம்புக்கு நல்லது, எலுமிச்சங்காவும் நம்மளுக்கு உடம்புக்கு குளுமை. இந்த சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து செரிமான சக்திக்கு யூஸ் ஆகும். நீங்கள் இதை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் இதை வந்து ஒரு நாலு நாளைக்கு வெள்ளை துணியை மேலே போட்டு ஒரு ஜாடியில் கொட்டிட்டு வெள்ளை துணியை மேலே போட்டு இதை வந்து மூடி வச்சு வெயிலில் வச்சு வச்சு நாலு நாளைக்கு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். இது இதுதான் எலுமிச்சங்காய் ஊறுகாய். திடீர்னு செய்கிற எலுமிச்சங்காய் ஊறுகாய் உடனே தொட்டுக்கலாம். இப்போ இது என்ன தொட்டு தின்னு பார்த்தீங்கன்னா டே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாய் எடுத்து நம்ம இதில் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வெந்திருக்கிறதுனால உடனே நம்ம சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம், சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம், ரசத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் வந்து இதை செஞ்சு பாருங்கள். Thank you.
இது பாருங்கள், நாலு நாளாக இதை வந்து வெயிலில் வச்சு எடுத்திருக்கேன். எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நல்லா சுண்டி போயிடும். நீங்கள் இதை மாதிரி செஞ்சு வச்சு உங்களுக்கு ஒரு ஜாடியில் வச்சுட்டிங்கனாக்கா நீங்கள் வந்து இது ஒரு மாதத்துக்கு தொட்டுக்கலாம். இதுதான் எலுமிச்சங்காய் ஊறுகாய் செய்கிற முறை. இப்போ உடனே தொட்டுக்கிறது மாதிரி செஞ்சுருக்கேன் நான். நான் இது வந்து மறுபடியும் உங்களுக்கு ஒரு வருஷம் வைக்கிற மாதிரி நான் செய்கிறத காமிக்கிறேன் நான் இன்னொரு இதில். Thank you.